பொதுவாகவே வாழ்க்கை என்றால் சிரமங்களும் சோதனைகளும் நெருக்கடிகளும் சூழ்ந்ததுதான் வாழ்க்கை அதை எதிர்கொண்டு படைத்தவனுக்காக வேண்டி ஏற்றுக்கொண்டு நிதானத்தோடும் பொறுமையோடும் இதன் கூலி அல்லா தருவான் என்ற எதிர்பார்ப்போடும் ஒருவர் இருந்தால் அல்லாஹ் பன்மடங்காக இரட்டிப்பாக சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் திருப்பி தருவான் அவனே நம்மை ஆசுவாசப்படுத்துவான் அவனே நம்மை ஆறுதல் படுத்துவான் இதை தான் மேராஜில் ஊடாக அல்லாஹ் நமக்கு சொல்லுகிறான் நமக்கு எல்லாம் எல்லாருக்கும் மனப்பாடம் செய்திருக்க ஒரு அத்தியாயம் என்கின்ற அத்தியாயத்தின் மடக்கி சொல்லுகிறான் இன்ன மகள் அருண் இன்ன மகள் நிச்சயமாக கஷ்டத்துடன் தான் லேஸ் இருக்கிறது நிச்சயமாக கஷ்டத்துடன் தான் லேசு இருக்கிறது ஒரு கருத்துதான் திருக்குறானில் ரெண்டு தடவை அல்லாஹ் சொல்கிறான் நீங்கள் ஒன்றை புரிய வேண்டும் திருக்குறானின் வார்த்தைகளும் கூட வீணானது கிடையாது வார்த்தைகள் வீணல்ல ஒரே கருத்தை ரெண்டு தடவை மடக்கி சொல்வதற்கு என்ன காரணம் என்றால் அது அற்புதமான செய்தியை நமக்கு அறிஞர்கள் சொல்கிறார்கள் மனிதனுக்கு அல்லாஹ் ஒரு கஷ்டத்தை கொடுத்தால் ரெண்டு சந்தோஷத்தை கொடுக்க போகிறான் என்று அர்த்தம் ஒரு சிரமத்தை மனிதன் சந்தித்தான் என்றால் அதை ஏற்றுக்கொண்டு அல்லாவிற்காக வேண்டி பொறுத்து போனான் என்றால் ரெண்டு மகிழ்ச்சியை ரெட்டிப்பாக அவன் அனுபவிக்க போகிறான் தயாராகிவிட்டான் அதற்கு அவன் துணிந்து விட்டான் என்று பொருள் அன்புக்குரியவர்களே பத்து மாதம் சுமக்கிறாள் கரீம்ஸ் பிரியாணி பாரடைஸ் அட்லிபர்டி அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் கோடம்பாக்கத்தின் அரிசுவை அடையாளம் வலியும் வேதனையும் தன் வாழ்க்கையில் அதுவரை தான் எல்லாம் மாற்றிக் கொள்கிறார் ஒரு நிமிடத்தில் மகிழ்ச்சியாக கொடுக்கிறான் அதுதான் பிள்ளை பெறுகிற நேரம் அந்த குழந்தையை அதன் முகத்தை பார்த்தவுடன் தான் பட்ட கஷ்டம் எல்லாம் எல்லாம் மறந்தே போய்விடுகிறான் பெண் இல்லையா முதலை போட்டு தொழில் செய்கிறார் ஒரு வியாபாரி அதுல அவர் லாபத்தை அடைகிற பொழுது கஷ்டங்கள் எல்லாம் கண்ணில் தெரியாமல் மறந்து போகிறது கடினமான பயிற்சியும் கண் விழித்து உழைக்கக்கூடிய படிக்கக்கூடிய படிப்பும் அவன் ஒரு உயரத்தில் போய் அமர்ந்ததற்கு பிறகு பெருமூச்சு விட்டு ஆனந்தப்படுகிறான் இல்லையா தங்கத்தை உருக்குகிற பொழுது சிரமம் தான் அதனுடைய அழுக்குகளை நீக்குகிற பொழுது ஆனால் அது மினுமினுப்பாக கண்ணுக்கு தெரிகிற பொழுது வருகிற சிகரம் ஏற வேண்டும் என்று துடிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் படிக்கட்டுகளை ஏறும் பொழுது பட வேண்டும் அதன் உச்சாணி கொம்புக்கு போடுகிற பொழுது விடுகிற மூச்சு இருக்கிறதே அது ஆனந்தத்தின் மூச்சு அது ஆஸ்வாசத்தின் மூச்சு வாழ்க்கை என்றால் சிரமங்களும் பல்வேறு நெருக்கடிகளும் சூழ்ந்ததுதான் அதை அல்லாஹிற்காகவே என்று ஏற்றுக்கொண்டு பழகி கொள்வோமே மகிழ்ச்சியை அல்லாட்டி தருவான் என்ற ஒரு சகாபி புகாரி வருகிறது இந்த சஹாபிக்கு கண் வலி கண்ணிலே சில பிரச்சனை வீட்டிலே வெளியே வர முடியாமல் வீட்டுக்குள்ளேயே முடங்கி போய்விட்டார்கள் நலம் விசாரிக்கிறதுக்கான வந்தாங்க வந்து நலம் விசாரிச்சுட்டு எப்படி இருக்கு கொஞ்சம் வழியும் வேதனை தான் சல்லா செல்லம் நீங்களும் நானும் பார்ப்பது போன்று உண்டான பார்வை அல்ல நாயகத்தின் பார்வை அது தீட்சண்ய பார்வை அது ஏக இறைவனின் ஒளி மிகுந்த பார்வை அது பெருமானா சல்லாசு சொன்னாங்க ஜெயித் ஒரு கண் வலிக்குன்னு சொல்றீங்க எனக்கு என்னமோ நான் போனதற்கு பிறகு நான் அவருடைய ஹயாத்துக்கு பின்னாடி இந்த பார்வை உங்களுக்கு பறிபோயிருமோ என்று நான் நினைக்கிறேன் அப்படி பார்வையை நீங்கள் இழந்து விட்டால் என்ன செய்வீங்கன்னு கேட்டாங்க இழப்பு ரெண்டு வகை இருக்கிறது பெருமக்களே ஒண்ணு கிடைக்காமையே இருக்கிறது அதுவும் இழப்பு தான் கிடைச்சி அனுபவிச்சு அதன் மூலமாக பல விஷயங்களை நம்ம சாதிச்சு திடீர்னு நம்மள்கிட்ட இருந்து அது புடுங்கப்பட்டுருச்சுன்னா அது ஒரு இழப்பு கிடைக்காமலே இருந்து அது நம் கைக்கு வந்து சேராமலேயே இருந்து நம் அதை இழந்திருக்கிற பொழுது பெருசா அதனுடைய வழியும் வேதனையும் தெரியாது ஆனா கிடச்சி அனுபவிச்சு அதன் மூலமா பலன பெற்றன பல பலன்களை பெற்றதற்கு பிறகு இழக்கிற பொழுது அதன் வே வேதனையும் வலியும் மிக உக்கிரமமாக இருக்கும் பலக்காரமா இல்லாம இருக்கிறது பிரச்சனை இல்லை எல்லாம் அனுபவிச்சு எல்லாம் சந்தோஷமா உச்சத்துக்கு போய் திடீர்னு கீழே நடந்துக்கொண்டார் அதன் வேதனையும் வலியும் ரொம்ப அந்த மாதிரி பார்வை இல்லாமல் பிறப்பது வேறு பார்வை இருந்து ஒரு காலகட்டத்தில் திடீரென்று அந்த பார்வையை பதிபோனால் இந்த பார்வை உங்களுக்கு இழப்பு ஏற்படும் போல் தெரிகிறது என்ன செய்வீங்க அப்படி ஏற்பட்ட இந்த பார்வைக்கு ஒளியை தந்தவன் அவன் கண்ணு மட்டும்தான் இந்த கண்ணின் ஒளியை கொடுத்தவன் அவன் அல்ல கொடுத்தவன் பிடுங்கிக் கொண்டால் அவனுக்காக நான் பொறுமையாக இருப்பேன் ஒளி போய்விட்டது என்பதற்காகவே நான் அங்கலாய்ந்து கொண்டிருக்க மாட்டேன் புலம்பிக் கொண்டிருக்க மாட்டேன் நான் அவனிடத்தில் இதற்கான கூலியை ஆதரவு கொடுத்த ஒளியை நீனே எடுத்துக்கொண்டாள் இதற்குரிய கூலியை நீனே தாய் என்று நான் ஆதரவுப்பேன் ரசூல சிரிச்சுக்கிட்டே போயிட்டான் ஒண்ணுமே சொல்லல வரலாற்றிலே வருகிறது நாயகம் சொன்னதை போன்றே அவருக்கு கண்ணின் ஒளி பார்வை மங்கி போனது மொத்தமாக கண் பார்வை அவர் போய்விட்டது அவர் சொன்னதை போன்றே செய்தார் நாமும் நிறைய பேர் சொல்லுவோம் ஆனா கஷ்டத்துல சிரமத்துல தான் மனுஷனுடைய உண்மை தன்மை வெளி உண்மையான குணம் வெளிப்படும் உண்மையான அவருடைய தன்மைகள் எல்லாம் வெளிப்படும் அப்போ ஒருத்தர் எப்படி இருக்கிறாரோ அந்த நிலையை பார்த்து தான் அல்லாஹ் தன்னோடு நெருக்குவதற்குரிய வழிகளையும் அதனுடைய வாசல்களையும் வேகமாக திறந்து விடுகிறார் நல்லா இருக்கும்போது இன்னும் தெரியாது எல்லாம் பேசுவோம் ஏதாவது கஷ்டமும் சிரமமும் சூடுகிற பொழுதுதான்

அதுக்கு பின்னாடி அவங்களே சொல்றாங்க எனக்கு முன்னாடி இருந்த பார்வை விட இப்ப ரொம்ப தெளிவா இருக்குது கிட்டத்தட்ட பிறகு பல ஆண்டுகள் அவர்கள் வாழ்ந்தார்கள் நல்ல தெளிந்த பார்வை மூப்பின் காரணமாக மங்கள் ஏற்படும் சில இடங்கள் ஏற்படும் பார்வையிலே ஆனால் அவர்களின் கடைசி நிலை வரை பார்வையில் எந்த கோளாலும் ஏற்படவில்லை எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால் வாழ்க்கையிலே சில இழப்புகள் ஏற்படுகிற பொழுது அல்லாவிற்காகவே நாம் பொருந்திக் கொண்டால் அதற்குரிய கூலியை உலகத்திலேயே அல்லா தருவான் ரெட்டிப்பாக மறுமையில தருவான் அது வேற விஷயம் உலகத்திலேயே அவனுடைய கூலியை அனுபவிக்கலாம் நாயகம் செல்லம் சகாபாக்கள் முக்கியமான ஒரு சகாபி அபு சலமார் அதிகம் ஒரு பிரபலமான சஹாபியின் கூட இவர்கள் இவங்களுடைய மனைவி உம்மு சலமா ரெண்டு பேரும் அதாவது லைஃப் எப்படி இருக்கணும் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா எப்படி இருக்கணும்ன்றதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம் இந்த தம்பதிகள் அபு சலமா உம்மு சலமா ஊர் பே ஊர் மெச்சிக்கொள்ளும் அளவிற்கு உண்டான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் ரொம்ப அந்யோன்யம் அவ்வளவு பிரியம் அவ்வளவு பாசம் நாலு பிள்ளைங்க அடுத்தடுத்து ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க மக்காவிலிருந்து குடும்பத்துடன் மதினாவுக்கு ஹிஜிர செய்து வந்தவர்களிலே முக்கியமான இவங்க அதில் எக்கச்சக்கமான இடர்கள் ஏற்பட்டது எல்லாத்தையும் கடந்து மதினாவுக்கு வந்தாங்க மதினாவுக்கு வந்த பின்னாடியாவது நாம விரும்பிய இந்த மார்க்கத்திலே நமக்கு விரும்பிய மாதிரியான நாயகத்தோடு அமர்ந்து இங்கே மதினாவிலே ராகத்தாக நல்லமல் செய்யலாம் என்ற எதிர்பார்ப்பில் வந்தவர்களுக்கு ரொம்ப நாள் நீடிக்கவில்லை ரெண்டே வருஷம் உகது யுத்தம் நடக்கிற சமயத்தில் ஏற்பட்ட காயம் அபு சலமா அந்த காயம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி பொக்கலமாக வெடித்து அவரை மரணத்தின் கிடப்பிலே கொண்டு தள்ளிவிட்டது மரணப்படுக்கையிலே படுத்து கிடக்கிறார் சல்லல்லா அலிசல்ல வந்தாங்க வந்து பார்த்து அவருடைய நிலையை கண்டு நாயகம் சல்லா செல்ல செல்லம் அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதார்கள் நாயகம் இருக்கிற பொழுதே அவருடைய ரூகம் பிரிந்தது கண் அப்படியே திறந்து திறந்திருக்கிறது சல்லாசன் தன்னுடைய உபாரக்கான கரத்தால் திறந்திருந்த கண்ணை மூடி விட்டார்கள் ஒருத்தர் இறந்துட்டாருன்னா பக்கத்தில் இருக்கவங்க செய்ய வேண்டிய மொதல் வேலை நவீன நாயகன் சல்லாசன் இறந்து விட்டால் இறக்கக்கூடியவர் தன்னிடத்திலிருந்து ரூகை கைப்பற்றி செல்லக்கூடிய மலக்கு போகக்கூடிய பாதையவே பார்த்து கொண்டிருப்பார் அந்த பார்வை நிலை நிற்கும் நீங்க அந்த கண்ணை மூடி விடுங்க நாங்கள் சல்லாசன் மூடி விட்டார்கள் மூடி விட்டுட்டு பெருமானா சல்லாஸ் அவருக்கான துவா செஞ்சாங்க இங்க விஷயம் என்னன்னா உம்மு சலமாரதி அல்லாஹனுடைய வாழ்க்கையிலே நடந்த இந்த நிகழ்வு தான் நமக்கான பாடம் ஊரை விட்டு வந்தாச்சு அவங்கள ஆதரிக்க அரவணிக்க மதினால பெரிய நபர்ல ஆள் இல்லை சொந்தங்கள்லாம் கிடையாது ஒரு புள்ள இல்ல நாலு புள்ள தன் அன்புக்கு இலக்கணமான கணவர் தன் இதயத்திற்கு நெருக்கமான கணவரை இழந்து நிற்கிறார்கள் அந்த பெண்மணி இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டது இவ்வளவு தூரம் சிரமப்பட்டது நம்ம மதினால வந்து நல்லபடியா மகிழ்ச்சியா வாழலாம் நம்ம விரும்பிய மாதிரி வாழலான்றதுக்கான தானே அந்த நினைப்புல இருந்தவங்களுக்கு இப்படி ஒரு இழப்பு அந்த அம்மா சொல்றாங்க ஹதீஸ்ல வந்திருக்கிறது இருக்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னைக்கோ சொன்ன ஒரு ஹதீஸ் தன் கணவன் மூலமாக மனைவிக்கு சொல்லப்பட்டது எத்தனையோ கணவன்மார்கள் நாம் நல்ல விஷயத்தை கேட்க வருகிறோம் இது வாங்கியது இந்த காதில் வாங்கி வெளியே போகிற அந்த காதில் விட்டு விட்டு போவதற்கல்ல வாங்கியதை கொண்டு போய் வீட்டிலே தன் துணை இடத்திலே சேர்க்க வேண்டும்

யார் ஒருவர் சோதனை மிகுந்த காலத்திலே சொல்வாரோ யார் ஒருவர் தன் வாழ்க்கையிலே ஏதோ ஒன்றை இழந்தது அது பொருள் இழப்பாகட்டும் உயிரிழப்பாகட்டும் அல்லது வேறு ஏதாவது இழப்புகளாகட்டும் அந்த நேரத்தில் சொன்னால் அல்ல அவர் இழந்ததுக்கு கூலியையும் கொடுத்துருவான் அவர் என்னத்தை இழந்தாரோ அதை திருப்பி அல்ல அதை விட ஹைரா கொடுப்பான் சிறந்ததை கொடுப்பான் இந்த ஹதீஸ் தன் கணவன் சொன்னது ஞாபகம் வருது இப்போ கணவன் வொஃபா அந்த நாளில் ஞாபகம் வருது அம்மா சொல்லி சொன்னாங்க அய்யுல் முஸ்லீமீன ஹைருமி நபீ சலமா முஸ்லீம்களில் யார் என் வீட்டுக்காரர் அபு சலம்மா மாதிரி இருப்பார் அவரை விட சிறப்பானவர் யாரு என் வீட்டுக்காரன் எனக்கு அவ்வளோ நெருக்கமானவர் ஆனா ரசூல்லா சொல்றாங்க நீங்க சொல்லுங்க அல்லாஹ் ஹைரை தருவான் என்று இறந்ததை விட சிறகுதை தருவான் ரசுல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க எனவே நான் சொல்லுகிறேன் இன்னான்னு இல்லாஹவி நாயகிராஜோன்னு சொன்னாங்க பொறுமையா இருந்தாங்க வரலாற்றில் இருக்கிறார்கள் அல்லாஹ் உலகத்தில் வேற எந்த பெண்ணுக்கும் கொடுக்காத அல்லாஹ் அல்லா உம்முசலமா கொடுத்தான் ரதி அல்லாஹு அலானுகா யார கணவனா கொடுத்தான் தெரியுமா அல்லா முகமது நபி சல்லா அலிசல்லவர்களே கொடுத்தார்ஹா இந்த துவாமை ஓதினார்கள் தனக்கு ஏற்பட்ட இழப்பில் சிரமத்தில் பொறுமை காத்தார்கள் அல்லாஹ் நாயகத்தையே கணவராக கொண்டு வந்து நிப்பாட்டினார் நீண்ட பெரிய வரலாறு நான் இந்த விஷயத்தை மையப்படுத்தி காட்டுவதற்கு சொல்லுகிறேன் ஏற்படுகிற இழப்புகளை அல்லாவிற்காகவே ஏற்றுக்கொண்டு பொறுமை காத்து நன்மையை ஆதரவு அல்லா அதற்கு கூடிய உலகத்திலும் தருவான் நாளை ஆகிரத்திலும் சிறப்பாக தருவான் வந்திருக்கிறது ஒரு மனிதனுக்கு ஒரு குழந்தை பிறந்தது ரொம்ப நாள் தவம் இருந்து ரொம்ப நாள் ஆசைப்பட்டு தனக்கு ஒரு வாரிசு வேண்டும் என்ற ஏக்கத்தோடு இருந்த சமயத்திலே அவருக்கு அல்ல ஒரு வாரிசை கொடுத்தான் ஆனால் கொடுத்த அல்லாஹ் அவனே அந்த குழந்தையை எடுக்கவும் செய்து விட்டான் எடுக்கவும் செய்து விட்டான் கொடுத்தவனுக்கு உரிமை இருக்கிறது எடுப்பதற்கு அதிலே தலையிடுவதற்கு நமக்கு என்ன உரிமை இதுதான் அடியார்களின் பார்வையாக இருக்க வேண்டும் கொடுத்தவன் எடுத்து விட்டான் இப்ப அல்லாஹ் தாலா அந்த ரூஹ கைப்பற்றிருந்த குழந்தையை கொண்டு வர்றாங்கல்ல மலக்குகள் அவர்களிடத்திலே அல்லாஹ் கேட்பான் ஹதீஸ் வந்திருக்கிறது அகபல் தும் அகபல் தும் வலத அப்தி என் அடியானின் பிள்ளையை நீங்கள் கைப்பற்றி விட்டீர்களா அந்த புள்ளைய நீங்க கொண்டு அல்லாவுக்கு தெரியும் தெரிஞ்சுட்டே கேக்குறான் ஆமாயா அல்லா என் அடியானின் இதய கனியவா பறித்து வந்து விட்டீர்கள் எல்லா பிள்ளைங்களும் தகப்பனாருக்கு இதய கனி தானே பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க இதய கனி தான் அது எவ்வளவு பெரிய பிள்ளை ஆனாலும் சரிதான் பிள்ளையை எல்லா எல்லா காலத்திலும் பிள்ளையாகத்தான் பார்ப்பார்கள் இல்லையா மலக்கள் சொல்லுவாங்க ஆமையா அந்த அடியானினுடைய இதய கனியை தான் பறித்து விட்டோம் சரி என் அடியா என்ன சொன்ன அந்த நேரத்துல இழந்து உச்சகட்டமான சோழத்திலே ரொம்ப நாள் எதிர்பார்த்தது கிடைத்தது என்ற ஆனந்த மிகுதியிலே இருந்த நேரத்தில் ஏற்பட்ட இழப்பு என்ன சொன்னாவ சொல்வார்கள் நீ கொடுத்தத நீனே எடுத்துக்கிட்ட அல்ல உனக்கே புகழ் அனைத்தும் இன்னால் இல்லாகிவைஜுவ என்று சொன்னான் அல்லாஹ் சொல்லுவான் மலக்கு கிடத்துலே இபி நூலகு பைத்தன் ஃபில் ஜென்னாவ சமூக பைத்தல் ஹம் இந்த என் அடியானுக்காக வேண்டி சொர்க்கத்தில் தனி ஒரு வீடு கட்டுங்கள் அந்த வீட்டுக்கு பேர் பைத்துல் ஹம்னு வைங்க புகழுக்குரிய வீடு நிறைய பேர் வீடு கட்டி ஒவ்வொரு வீட்டுக்கும் பேர் வைப்பாங்க பைத்துல் ஹம்து பைத்துல் ஹிக்மா ஒவ்வொரு பேர் அல்லாஹ் இந்த அடியானுக்கு சொர்க்கத்தில் தரக்கூடிய வீட்டுக்கு பேர் பைத்துல் ஹம் புகழுக்குரிய வீடு இந்த வீட்டை அல்லாஹ ஏன் தர்றான் இப்படிப்பட்ட அந்தஸ்தை ஏன் சொல்லி காண்பிக்கிறான் என்றால் அவனுக்கு ஏற்பட்ட சமயத்திலே அவன் அவன் விதம் அந்த நன்மையின் எதிர்பார்ப்பு அல்லாஹ் கொடுத்ததை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் பெற்றாலும் சந்தோஷம் இழந்தாலும் சந்தோஷம் பெறுவதற்கு ஒன்றும் இல்லை இழப்பதற்கு ஒன்றும் இல்லை என்ற மனோநடையிலே இறைவனை நாடி எப்பொழுது ஒருவர் மாறிவிட்டாரோ அவர் இறை நேச பாதையிலே அடியெடுத்து வைத்து விட்டார் என்று அழுத்தம் பண்புக்குரிய சோதரர்களை இந்த அற்புதமான வாழ்வின் தத்துவத்தை தான் மேராஜ் நமக்கு சொல்லி தருகிறது சல்லல்லாலி செல்லமன் அவர்கள் இழந்தார்கள் பெரும் இழப்பு தான் பேரிழப்பு தான் மனைவியை இழந்தார்கள் சாதாரண பெண்மணியா அந்த தாயார் தன்னை மட்டுமல்ல தன்னிடத்தில் இருந்த திரண்ட செல்வத்தையும் கொடுத்தார்கள் வயதின் மூப்பிலே வயோதிகத்தின் உச்சத்தில் இருக்கிற சமயத்திலும் கூட கணவனுக்கு கடமையிலே கொஞ்சத்தையும் கூட விட்டு வைக்கவில்லை இன்னைக்கு போய் மக்கால பார்த்தாலும் ஜபல நூரை இப்படித்தான் பார்க்க வேண்டும் அண்ணாந்து பார்க்க வேண்டும் ஹிரா குகை என்று சொல்கிறோமே அந்த குகையில் நாயம் செல்லி செல்ல அவர்கள் தனித்து தவம் இருந்த பொழுது நுபவத்தை எதிர்பார்த்த அங்கே தனித்து தியானத்தில் இருந்த சமயத்திலே இரவு பகல் என்று பாராமல் நாயகத்திற்கு தலையிலே செம்மாடு கட்டி கொண்டு உணவையும் அவர்களுக்கு தேவையான பொருட்களையும் அவ்வளவு உச்சத்தில் ஏறி கொடுத்த பெண்மணி அதற்கு அம்மா ஈடு இணை உண்டா நாயகம் மௌத்தாகும் வரை அதை மறக்கவே இல்லையே அதற்கு பிறகு எத்தனை பெண்கள் நாயகத்தின் வாழ்க்கையிலே வந்தாலும் கூட கதிஜாமாவின் நினைவு அவங்களுடைய உள்ளத்தை விட்டு போகவே இல்லை கதிஜாமாவின் நினைவு போகவே இல்லை வீட்டில் என்ன உணவு செய்தாலும் பெருமானா சொல்லாலே செல்லும் கதிஜா பிரார்த்தியானுடைய தோழிகள் அங்கே இருந்தால் கொஞ்சத்தை கொடுத்து அனுப்புவாங்களா கதிஜா அம்மாவுடைய தோழி எல்லாம் இருக்காங்க அவர்களின் கடைசி விலை வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய அர்த்தமுள்ள வாழ்க்கை அது அந்த அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு சொந்தக்கார பெண்மணி இழந்த நேரத்திலே எவ்வளவு பெரிய சோகம் இருக்கும் அது தனக்கு மார்க்கத்தை எடுத்து வைக்க ஊன்றுகோலாக உறுதுணையாக இருந்த அபு தாலிபின் மரணம் இப்படி இழப்புகளை அல்லாவிற்காக வேண்டி ஏற்றுக்கொண்டார்கள் இழப்பு தான் இருந்தாலும் என்ன செய்வது இன்னைக்கு அவர் நாளைக்கு நான் இதுதான் அதை ஏற்றுக்கொண்டார்கள் அல்லா அதற்கு கூலியாக பன்மடங்காக ரெட்டிப்பாக கொடுக்க விரும்பினான் நாயகம் சல்லல்லா அலி செல்ல மன்னவர்களை தன்னிலவிலே அழைத்தான் அழைத்து கூப்பிட்டான் அவர்களுக்கு அன்பளிப்புகளை கொடுத்தான் அவர்களின் சமூகத்திற்கு அன்பளிப்புகளை கொடுத்தான் நபியோடு நேருக்கு நேரென்று பேசி மனமகிழ் தான் அல்லாஹுவின் தூதரை நேரில் கண்டு அல்லாஹ் ஆனந்தப்பட்டான் தன் அத்தாட்சிகளை எல்லாம் காண்பித்து கொடுத்தான் வீட்டுக்கு விருந்தாளி வர்றாரு வச்சுக்கோங்க நம்ம வீட்டுல என்னெல்லாம் செஞ்சிருக்கோமோ எல்லாத்தையும் கொண்டு காமிப்போம் இது வந்து நான் என்னுடைய என்னுடைய பணிக்காகவே நீ வைத்திருக்கக்கூடிய அறை நான் இந்தந்த மாதிரி எல்லாம் புத்தகங்கள்லாம் வச்சிருக்கேன் இதெல்லாம் படிப்பேன் இந்தந்த மாதிரியான பொருட்கள் நான் அங்க இங்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் இது நான் அங்க டூருக்கு போகும்போது வாங்கினது இது நான் இங்க டூருக்கு போகும்போது வாங்கினது இந்த ஓவியம் இருக்க இதை நான் அங்கே என்று எல்லாத்தையும் காமிச்சு கொடுப்போம் இல்லையா அது எது மகிழ்ச்சியின் வெளிப்பாடு தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பொருளை காண்பிக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல வந்திருக்கக்கூடிய விருந்தாளிக்கு இதையெல்லாம் காட்டி அதிலே ஒரு ஆனந்தம் அப்படி நாயகத்தை அழைத்து அல்லாஹ் எல்லா காட்சிகளையும் கொடுக்கிறான் சொர்க்க சொர்க்கத்தினுடைய அனைத்து காட்சிகளையும் காட்டித் தருகிறான் அது கொண்டு அல்லாஹ் பேரானந்தம் அடைகிறான் இப்படிப்பட்ட உன்னதமான நிகழ்ச்சியை நடந்த நாள்தான் புனிதமிகு பரா புனிதமிகு மேராஜ் இரவு என்று சொல்லக்கூடிய ரஜபு மாதத்தினுடைய இருபத்தி ஏழாம் நாள் இரவு இந்த இரவிலே பல்வேறு பானங்களும் படிப்பினைகளும் இருக்கிறது முதல் விஷயமாய் நம் வாழ்க்கைக்கு தேவையானதாய் இந்த ஜும்மாவிலிருந்து நாம் பெற்ற விஷயம் நாம் இழந்ததை அல்லாஹிற்காக வேண்டி பொறுத்து கொண்டால் நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளிலே வேண்டி நாம் ஏற்றுக்கொண்டு அதை நாம் உள்வாங்கிக் கொள்வோமே ஆனால் அவரிடத்தில் அதற்குரிய நன்மையை ஆதரவை தருவான் நாளை பன்மடங்கான கூலிகளை தருவான் என்பதை நாம் இதிலிருந்து புரிந்து கொள்கிறோம் வல்ல ரஹ்மான் அல்லா அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கையை வாழக்கூடிய தௌஃபிகை தருவானாக மேராஜினுடைய இன்ன பிற படிப்பினைகளை குறித்தும் பாடங்களை குறித்தும் நாளைய தினம் நம்முடைய பள்ளியிலே மேராஜினுடைய சிறப்பு அமல்கள் நடைபெற இருக்கிறது மகரீப் தொழுகையை தொடர்ந்து நாளை மாலை மகரீ தொழுகையை தொடர்ந்து மேராஜனுடைய சிறப்பு அமல்கள் சிறப்பு பயான் மஜிலிஸ் சிறப்பு துவா என்று அனைத்தும் நடைபெறும் ஜமாத்தார்கள் சகோதரர்கள் முழுமையாக அதிலே பங்கெடுத்து இறையருளை பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் அன்புடன் அழைக்கிறோம் பெண்களுக்கும் மேல் தளத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அனைவரும் வாருங்கள் இறையருளை பெற்றுக்கொள்வோம் வல்ல ரஹ்மான் தோஃபிக் செய்வானாக